Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் இந்த Combo ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த காம்போன்னு சொல்ல முடியாது, அந்த டீமே ரொம்பவே சூப்பரான ஒரு டீம். வசு வசுந்தரா அப்படின்னு சொல்லி கேரக்டரில் வந்து நம்மளோட தர்ஷா அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியலில் தமிழ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்மளோட தீபக்கும், வசு அப்படிங்கிற கேரக்டரில் தர்ஷா இவங்களும் வந்து நடிச்சிருப்பாங்க. தர்ஷு இவங்களும் நடிச்சிருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு Combo தான். ரொம்ப பாசிட்டிவான ஒரு கேரக்டராக ப்ளே பண்ணியிருப்பாங்க. புது சீரியல்னால அந்த சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. ஆனாலும் அந்த Combo எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வசு, தமிழ், சரஸ்வதி இவங்க மூணு பேரோட Combo மறுபடியும் அந்த Combo வந்து ஒன்றா இணைஞ்சு ஒரு ஆட் ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. Coming soon a new ad ad with அப்படின்னு சொல்லி தர்ஷனா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து டேக் பண்ணி ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு ரீசெண்டாக நம்மளோட தீபக். மறுபடியும் அந்த காம்போவில் ஒரு ஆட் ஷூட் வந்து வரப்போகுது. கண்டிப்பாக ஒரு புது சீரியல் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரொம்பவே சூப்பர் ஹிட்டான Combo தமிழும் சரஸ்வதியும் Combo நல்லா ஹிட் கொடுத்த ஒரு சீரியல். ஆறு மணி ஸ்லாட்டில் இந்த அளவுக்கு டிஆர்பி வாங்க முடியுமா அப்படின்னு வாங்க முடியும் அப்படின்னு காமிச்ச ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின ஒரு சீரியல் தமிழும் சரஸ்வதியும். கண்டிப்பாக அந்த காம்போவில் மறுபடியும் ஒரு சீரியல் வந்தால் நல்லா தான் இருக்கும். இந்த ஆட் ஷூட் ரொம்பவே நல்லா இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி சீக்கிரமாகவே ரெண்டு பேரையுமே ஒரு நியூ ப்ராஜெக்டில் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஏன்னா ஒரு லாங் கேப்பாக இருக்குது. பிக் பாஸ்க்கு அப்புறம் நம்மளோட தீபக்கும் அதே மாதிரி தர்ஷனாக்கும் அவங்களோட சீரியல் கொஞ்சம் கேப் கொடுத்துருக்கு. மூன்று முடிச்சில் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஹீரோயினாக ஒரு கேப் இருக்குது அப்படின்ற மாதிரி.